ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி காலப்புரட்சி சக்கரத்தின் 4ஆம் இடம், சந்திரனின் ஆட்சி வீடு, மாதுர்காரன் சந்திரனின் ஆட்சி வீடு, தாயுள்ளம் மிக்க ராசி கடகராசி. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதம், ஆயிலே 4 பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். கடகராசிக்கு புத்தாண்டு பலன்கள் போட்டிருக்கிறோம். ஆங்கில புத்தாண்டு 2025 பலன்கள் போன வீடியோ போட்டிருக்கிறேன். சாதக பாதங்களை சொல்லியிருக்கிறேன். ஓகே நேர்களே, இப்போ ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு ராசிக்கு. கிரக நிலைகள் நல்லா இருக்குது. ராசியில் இருக்கிற செவ்வாய் வந்து நீச செவ்வாய் வக்கரம் அடைகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு பின்னோக்கி போக போகிறாரு. டிசம்பர் 7ஆம் தேதி வக்கரம் அடைஞ்சு பின்னோக்கி போகிறாரு. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. வருகிற 29ஆம் தேதி, நவம்பர் 29ஆம் தேதிக்கு மேலே அருமையாக இருக்கும். ராசிக்கு உங்கள் ராசிக்கு வந்து 4, 11 குடைவன், சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துக்கு வரது மிக அருமையாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் வந்து செவ்வாயை பார்ப்பார். மிருகமங்கல யோகம் மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த அஷ்டம சனி காலத்தில் கடைசி காலத்தில் நல்லா இருக்கிறீங்க. 2024 முடியும் போது மிகச்சிறப்பாக உங்களை முடிச்சுட்டு போகுது. அதான் சனி பகவான் அஷ்டம சனிலேருந்து வெளியே போகிறாரு. வருகிற மார்ச் 29ஆம் தேதி போயிடுவார். 2025 போகிற போக்கில் நல்ல பலன்களை கொடுத்துட்டு போவார். அதுக்கு அச்சாரமாக தான் சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு, செவ்வாயை பார்க்குறாரு. சிறப்பாக இருக்குது, நல்லாயிருக்கும். கடகராசி நேயர்களுக்கு கடவுளின் கருணை பார்வை கிடைத்து விட்டது. அடுத்து சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போய் சனி பகவான் கூட சேருவார், மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து ராகு கூட சேருவார். ஸோ சுக்கிரன் ஒரு சுப கிரகம், ரொம்ப ஒரு முக்கியமான கிரகம் சுக்கிரன், குருக்கு நிகரானவர். அவர் வந்து சனி கூடயும் ராகு கூடயும் அடுத்தடுத்து சேர்றது வந்து ராசிக்கு வந்து 7, 8, 9 இடங்களை வலுப்படுத்தும், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கஷ்டமெல்லாம் தீர்ந்து கண்ணீர் விட்டவங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி வரப்போகுது. சரியா? கண்ணீர் விட்டு ஒரு நிலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. புனர்பூசம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அப்போ ஆயிலி நட்சத்திரத்துக்கு கிடையாதா அப்படின்னு கேட்காதீங்க. ஆயிலி நட்சத்திரத்துக்கு இன்னும் கொஞ்சம் சனிப்பாவோட அழுத்தம் இருக்கும். அவங்களுக்கு 100 ரூபா கிடச்சிச்சின்னா இவங்களுக்கு 50 ரூபா தான் கிடைக்கும் ஆயிலி நட்சத்திரத்துக்கு. நான் அதையும் சொல்லிடுறேன். சரியா? நான் வந்து வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இன்றைக்கி சொல்லவே மாட்டேன். பால் போல் கல்லும் இருக்கும். சரியா நேர்களே? அதனால் ஜோதிடத்தில் வந்து சில கிரகணங்கள் நல்ல நிலைமைக்கு வந்தாலுமே எல்லா நட்சத்திரத்துக்கும் அது சாத்தியப்படுமா சார்னா சாத்தியப்படாது. ஏன்னா சனி பகவான் வந்து இப்போ ஆயிலி நட்சத்திரத்துக்கு தான் இம்பேக்ட் கொடுக்குறாரு. சரியா? புனர்பூசம் 4ஆம் பாதம் பூசத்துக்கு ரெக்கவரி ஆயிடுச்சு, கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டாங்க. ஆயிலியத்துக்கு இன்னும் கொஞ்சம் அழுத்தம் இருக்குது. வருகிற செப்டம்பர் 2025 வரைக்கும் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆயிலி நட்சத்திரத்துக்கு வெளியே வரும். ஜனன ஜாதகத்தில் தசா புத்தி சனி பகவான் நல்ல நிலைமையில் இருந்தாருன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், இல்லைனா கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து சுக்கிரன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சுகஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல வந்து சிறப்பாக இருக்கிறாரு, ஸ்தான பலம் பெற்று இருக்கிறாரு. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். 29/11/2024 உங்களுக்கு பார்த்தோம்னா அங்கிட்டு 24/1/2025 வரைக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2 மாத காலம் 29/11/2024 24/1/2025 வரைக்கும் சுக்கிரன் வந்து ராசிக்கு 7, 8ஆம் இடத்துல அமைகிறாரு. இதில் வந்து 7, 8ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாரு. இதில் 7ஆம் இடத்துல இருந்து செவ்வாயை பார்க்குறாரு. 8ஆம் இடத்துக்கு போய் சனி பகவானோட சேர்றாரு. ஸோ சுக்கிரன் அடுத்தடுத்து வந்து 2 பாவகிரகங்களை வந்து சுபத்துவப்படுத்துறாரு. பாவகிரகங்கள் வந்து எப்போ சுப தொடர்பு பெறும்போது அதோட பாவத்தன்மை கெட்டு போயிடும். ஒரு கெட்டவன் வந்து நல்லவர் கூட சேர்ந்துட்டாருன்னா அந்த கெட்டவன் வந்து அந்த கெட்டவனோட பழக்க வழக்கமெல்லாம் சரி செய்யப்படும். பொதுவாக மனித வாழ்க்கை மாதிரி தான். அது மாதிரி சுக்கிரன் என்ற ஒரு கிரகம், ஒரு யோகர், ஒரு முழுமையான சுபர் வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து செவ்வாய் பார்க்குறாரு. அடுத்து வந்து 8ஆம் இடத்துல சனி பகவானோட சேருது. அடுத்து வருகின்ற 2 மாதத்துக்கு வந்து கடகராசிக்கு ஒரு வரப்பிரசாதமாக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு இதனால் என்ன சார் அப்படியே பெனிஃபிட் அப்படின்னா, உங்களுக்கு ராசியில் செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனை இருந்ததாக செஞ்சது. அதுபோல் செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 5, 10 கூடையவன். 5, 10 கூடையவன் ராசியில் நீசமாக இருந்ததுனால பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, பிள்ளைகளுக்கு உங்களுக்கு புரிதல் இல்லாமல் இருந்தது. பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், வேலை வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அவங்களோட திருமண வாய்ப்பும் சில பிரச்சனை இருந்தது. இனிமேல் அதெல்லாம் சரி செய்யப்படும். குடும்பத்தில் வந்து மங்கள யோசை கிடைக்கும். 10ஆம் இடம் தொழிலில் ரொம்ப சிரமப்பட்டீங்க. சரியா? தொழிலில் வந்து ஏகப்பட்ட சிக்கல், பிரச்சனை எல்லாம் இருந்தது. குறிப்பாக செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழிலெலாம் ரொம்ப கடுமையாக இருந்தது. நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள், ஹோட்டல்ஸ், சிற்றுண்டி சாலை, டீ காஃபி ஷாப், பட்டாசு தொழில், தீப்பெட்டி ஆஃபீஸ், மட்டன் ஷாப், இப்படி நிறைய சொல்லலாம். ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சகோதர வழியிலும் சில புரிதல் கம்மியாக தான் இருந்தது. இதெல்லாம் இனிமேல் சரியாகும். அதுபோல் ஆளும் கொஞ்சம் பதட்டமாக டென்ஷனாக தான் இருந்தீங்க. ஏன்னா ராசியில் செவ்வாய் இருக்கக்கூடாது. இனிமேல் அதெல்லாம் சரி செய்யப்படும். ராசிக்கு சுப தொடர்பு வந்ததுனால ஆள் நல்லா இருப்பீங்க. முகத்தில் ஒரு பொலிவு இருக்கும், கனிவு இருக்கும். எல்லாத்துக்கிட்டே பரஸ்பரமாக நல்லபடியாக பேசுவீங்க. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வந்து நீச செவ்வாயாக இருந்து ராசிக்கு 7, 4, 7, 8 இந்த இடத்த பார்த்துட்டு இருந்தார். அவர் பார்த்த இடமெல்லாம் ரொம்ப ஒரு வக்கரமாக இருந்தது. இனிமேல் அதெல்லாம் சரி செய்யப்படும். ஏன்னா ராசிக்கு 4 குடைவன் 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்கறதுனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 4ஆம் இடம் சுபத்துவம் படுறதுனால செவ்வாய் பார்வையில் ஒரு கொடூரம் குறையுது. ஏன்னா பாவகிரகங்களோட பார்வை வந்து கொடூரமான பார்வை. இப்போ சுக்கிரனுடைய பார்வை வாங்கிட்டாருன்னா அவரோட பார்வை வந்து கொஞ்சம் தன்மை ஆயிரும். அதுபோக 7ஆம் தேதிக்கு மேலே வக்கரம் அடைகிறாரு. நீச வக்கரம், நீச வக்கரம் ஈக்குவல் டு உச்சம். அவர் நீச வக்கரமாய் பின்னோக்கி போகிறாரு. அப்போ வந்து 4ஆம் இடம் ஆதிபத்தியத்தில் வந்து நல்ல காரியங்கள் நடக்கும். தாயாரோட உடல்நிலை நல்லாயிருக்கும். இவ்வளோ நாள் தாய் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தவங்க, தாய் வழி உறவுல பிரச்சனையாக இருந்தவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். தாய் மாமனோட ஆதரவு கிடைக்கும். தாய் வழியில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். அதுவும் வண்டி வாகனம் வச்சிருக்கவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 4ஆம் இடம் வர சுக்கிரன் வீடு. அதனால் வீடு, மனை, வண்டி வாகனம் சிறப்பாக இருக்கும். புதுசாக வண்டி வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். திருமண அமைப்பு கை கொடுக்கும். தாய் வழியில் வந்து திருமண அமைப்பு நடக்கும். தாய் வழி சொந்தத்துக்கிட்ட உங்களுக்கு வந்து திருமண உறவு ஈஸியாக முடியும்.
அலைன்ஸ் தேடிட்டு இருக்கவங்களுக்கு தாய் வழியில் அந்த அலைன்ஸ் அமைறதுக்கு கூடுதல் வாய்ப்பாக இருக்குது. அதுபோக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் ஒரு நீர் கிரகம், அவர் செவ்வாயை பார்க்குறாரு. செவ்வாய் ஒரு நிலக்காரகன். அதனால் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல தண்ணி வசதி கிடைக்கும். விவசாயம் சிறப்பாக இருக்கும். மகசூல் நல்லபடியாக இருக்கும். தோட்டக்கலை பண்ணை தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கரும்பு தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் ஒரு இனிப்பை குறிக்கிற கிரகம். அதனால் கரும்பு சம்மந்தப்பட்ட இனிப்பு பொருட்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். சுகர் ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறவங்க, இனிப்பு தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். பர்டிகுலராக கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு மிக நல்லாவே பார்க்கப்படுகிறது. அடுத்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. கணவன் மனைவி எனக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா இருப்பீங்க. கடகராசியில் வந்து இனிமேல் வந்து இந்த விட்டு போனவங்க, பிரிஞ்சு போனவங்க, பேசாமல் இருந்தவங்க, கணவன் மனைவி கூட சண்டை போட்டவங்க, சடவுல இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு சார்ட் அவுட் ஆயிரும். அடுத்து வருகின்ற காலம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து நவம்பர் 29ஆம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு அமைப்புங்க, பொற்காலங்க. சரியா? நல்லா இருக்கும். கணவன் உறவு நல்லா இருக்கும். இல்லறம் நல்லறமாகும். அதுதான் ரொம்ப முக்கியம். என்றைக்கு வந்து இல்லறம் வந்து நல்லறமாக இருக்கோ, கணவன் மனைவி கிட்ட ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருதோ, குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். ஏன்னா ஒரு ஆணுக்கு வந்து எதிர்பார்க்குறது அதான், மனைவி கிட்ட இருந்து ஒரு நல்ல வார்த்தை, நல்ல ஒரு பரிச்சயமான பேச்சு, ஒரு கடைக்கன் பார்வை, ஒரு பரிவு, பாசம், இதெல்லாம் வந்து மனைவி கிட்ட இருந்து கிடைக்கும். அதுபோல் பெண்களுக்கும் கணவன் கிட்ட இருந்து நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். கணவன் உங்களை நல்லா சீராட்டுவார், பாராட்டுவார், நல்லா இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருப்பீங்க. அந்த உறவு நல்லபடியாக இருக்கும். தாம்பத்தியம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகராக நல்லா ஒரு பரஸ்பரமாக நல்லா தங்களை நல்லா வச்சுக்கிருவீங்க. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தாம்பத்தியம் சிறக்கும். அதுபோக கடகராசியில் கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்க காதல் பண்ணுறவங்களுக்கு கொடி கட்டி பறக்கும். காதல் நல்லாயிருக்கும், கை கொடுக்கும். காதல் திருமணம், காதல் வந்து திருமணத்தில் போய் முடியும். காதலிப்பவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த காதல் கல்யாணத்தில் காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்க, காதலிக்கிறவர்களுக்கு வந்து வருகிற தை மாதம் திருமணம் நடக்கிறது வாய்ப்பாக இருக்கும். அதாவது எல்லாருக்கும் சொல்ல முடியாது. அந்த வாய்ப்பில் இருக்கிறவங்க, அந்த வயசில் இருக்கிறவங்க, அந்த நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த லெவலில் போய் முடியும். காதலுடைய அடுத்த லெவல் கல்யாணம் தான். சரியா? அடுத்த லெவலில் போய் ரீச் ஆகிறதுக்கு கூடுதல் வாய்ப்பு இருக்குது. ஜனன ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருக்கணும். சரியா? அது என்றைக்குமே அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில இருக்கிற கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் சனி ராகு சம்மந்தப்படாமல் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாங்க. அதுபோக செவ்வாயும் சுக்கிரனும் சூரியன் சம்மந்தப்படக்கூடாது. அமாவாசை சந்திரன் கூடயும் சேரக்கூடாது. இப்படி ஒரு ஆப்ஷனில் நல்ல நிலைமையில தனித்து இருந்தாங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. கடகராசிக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து நல்லா இருக்குது. அடுத்து வருகின்ற 2 மாதங்கள் 2 ஆதிபத்திய கிரகங்கள், அது ஒரு ராசிக்கு கேந்திர கோணாதிபதியும் லாபாதிபதியும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. 4, 5, 10, 11 சுகஸ்தானாதிபதியும் பஞ்சமஸ்தானாதிபதியும் கர்மஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் தங்களுக்குள்ள ஒரு பரிவர்த்தனை, ஒரு பரஸ்பர பார்வை பார்த்துக்கொள்வது நல்ல அமைப்பு தான். இதில் வந்து செவ்வாய் வந்து ரொம்ப சுபத்துவம் மாறாரு. சுக்கிரனும் நல்லா தான் இருக்கிறாரு. செவ்வாய் பார்வைப்பட்டு கொஞ்சம் இஷ்டம் பண்ணாலுமே சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் ஆட்சிப்பட்டு சுபவர்க்கப்பட்டிருக்கிறதுனால சுக்கிரன் வந்து தன் நிலைமை இழக்க மாட்டார். ஏன்னா சனி பகவான் ஆட்சிப்பட்டு கும்பத்தில் மூலத்துரியோன அமைப்பில் சசயோகத்தில் இருக்கிறதுனால சுக்கிரனும் வலிமைப்பட்டு தான் இருப்பார். அதுபோல் சுக்கிரன் ஸ்தான பலம் பெறாரு மகரத்தில்.
அதனால் செவ்வாயோடைய தாக்குதல் அந்த அளவுக்கு இருக்காது. அது போக கூடுதலாக சொன்னோம்னா செவ்வாய் வந்து நீச வக்கரம் எடுக்கிறாரு. பின்னோக்கி போகிறதுனால சுக்கிரனால் அவருக்கு எந்த செவ்வாயால் சுக்கிரனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா சுக்கிரன் கெட்டு போயிடக்கூடாது. சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போகாமல் இருக்கணும். கோச்சாரத்தில் கெட்டு போகாமல் இருந்தானா நல்லா இருக்கும். பொதுவாக மக்கள்கிட்டயே வந்து ஒரு கலாரசனை இருக்கும். ஒரு ஜனரஞ்சகமாக இருக்கிறவங்க, வெகுஜன தோற்பதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு இதாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். மன ரீதியாக நல்ல ஒரு லட்சியமாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நல்ல வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஒர்க்குக்கு போகிறவங்க நல்லா இருக்கும். கூட்டுத்தொழில் பங்கு சந்தை சிறப்பாக இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். தாராள செலவும் பண்ணுவீங்க. நல்ல காயட்சமாக இருப்பீங்க. வண்டி வாகன யோகங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். உயர்ந்த இடத்துல சொந்த பந்தங்கள்லாம் அமைவாங்க. சொந்த பந்தத்தை வச்சுக்கிட்டு நல்ல ஒரு காரியங்களாக சேர்ப்பீங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? பெண்கள் கர்ப்பமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண் வாரிசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடகராசி ஆண்கள் வந்து பிற பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சொந்த பந்த விஷயத்தில் பிரச்சனை இல்லை, பிற பெண்கள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். குறிப்பாக உத்தியோகத்துக்கு போகிறவங்க கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் டீம் ஒர்க் பார்க்குறவங்க, அசோசியேட்டாக இருக்கிறவங்களாம் பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா? உங்கள் மனைவி நல்லா இருப்பா, மனைவியால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மனைவி வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேச யாத்திரைங்கள்லாம் போவீங்க. தூர தேசத்துக்கு போயிட்டு வரது நல்லா இருக்குது. உல்லாச பயணம் போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதெல்லாம் நல்லபடியாக அணுவீங்க. சரியா? நல்லா இருக்கும். அலைன்ஸ் தேடிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு மனைவி கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. கடகராசிக்கு ஒரு போனஸுங்க, கூடுதல் தொகை கிடைக்குது. கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, அஷ்டம சனியில் வெகுவாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ வந்து இந்த காலகட்டம் வந்து இந்த பிருகுமங்கல யோக காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, சிறப்பாகவும் இருக்குது. கூடுதலாக எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் செவ்வாய் அந்த திருப்பார்வை சம்மந்தப்பட்டதுனால நல்லா இருப்பீங்க. சரியா? உங்களுக்கு பிடித்த இடத்துல திருமணம் அமையும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். ஏற்கனவே சொன்னதா காதல் திருமணம் கல்யாணத்தில் முடியும். ஆள் நெகிழ்வாக இருப்பீங்க. நல்லா ஆள் ஜென்யூனாக இருப்பீங்க. சூடான வாக்குவாதம் இருக்காது, இனிமையாக இருப்பீங்க. பேச்சில் ஒரு கனிவு இருக்கும். எல்லாத்தையும் தானும் மகிழ்ந்து பிறரை மகிழ வைப்பீங்க. பங்குதார விஷயத்தில் நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ஒப்பந்தம், கான்ட்ராக்ட் பண்ணுறது, டீம் ஒர்க் பண்ணுறது, அசோசியேட் பண்ணுறது இதெல்லாம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் உத்தியோகம் தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லபடி அமையும். கையில் காசு பணம் நல்லாயிருக்கும். வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு யோகம் கிடைக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்கி போடுறது இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதுபோக கால்நடை வச்சுருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் பண்ணுறது, கால்நடை வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏழாவது வீட்டில் சுக்கிரன் வந்து நல்ல தகவல் தொழில்நுட்பத்தை கொடுப்பார். இப்போ வந்து ஐடியில் வேலை பார்க்குறவங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் சார்ட் அவுட் ஆகும். வழக்கறிஞர் வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மாமியார் வழியில் வந்து ஒரு வருத்தம் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கடகராசியில் இருக்கிறீங்க, ஒரு ஆணுன்னு எடுத்துக்கிறோம், ஒரு ஆண் ஜாதகம் கடகராசியில் இருக்கிறாரு. அவருக்கு மனை வழியில் வந்து சில சொத்துக்கள் கிடைக்கும். மாமியார்கிட்ட நல்ல இணக்கம் இருக்கும். கூடுதலாக வந்து உங்கள் மனைவி வழி உறவுகள்லாம் உங்களை நல்லபடியாக வச்சுக்கிருவாங்க. சரியா? மச்சினே மாமே இவங்கெல்லாம் வந்து உங்களை நல்ல ரிலேஷன்ஷிப் நல்லா பாராட்டுவாங்க. கூடுதலாக வந்து ட்ரேடிங் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு டீம் கிடைக்கும். இன்டீரியர் டிசைனிங், இன்டீரியர் பில்டிங் கான்ட்ராக்டில் ஆர்கிடெக்ட் இன்டீரியர் டிசைன் பண்ணுறவங்க அவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஜுவல்லர்ஸ் நகை கடை வச்சுருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படும். மேக்கிங் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். சரியா? மதிப்பு மரியாதை இருக்கும், நல்லா இருக்கும். சரியா? தேக ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். சில பேருக்கு முதுகு வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? முதுகு வலி வரும். அதனால் வயதானவர்கள் அந்த முதுகு வலியால் அவதப்படுறவங்க கரெக்டாக டயத்துக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கோங்க, டாக்டர் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி நல்லா இருக்குங்க. இந்த யோகம் வந்து மிகச்சிறப்பாகவே இருக்குது. என்ன சொல்லுவாங்க, பாலைவனத்தில் போகிறவனுக்கு ஒரு டம்ளர் பாலை கொடுத்த மாதிரி மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது கடகராசிக்கு. சந்திரனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அடுத்து 2 நாளில் அமாவாசை முடிஞ்சு அவர் வந்து வளர்பிறை சந்திரன் ஆயிடுவார். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அமாவாசை எப்போ சார் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, அமாவாசை கார்த்திகை அமாவாசை வருகிறது. கார்த்திகை மாதம் 30ஆம் தேதி வருது. நவம்பர் 30ஆம் தேதி அமாவாசை தான். இப்போ வந்து 2 அமாவாசை சூத காலம்பாங்க. இந்த மாதம் வந்து 2 அமாவாசை வருது. அதனால் 30ஆம் தேதி வந்து சிவன் கோயிலுக்கு போயிருங்க கடகராசி நேயர்கள் வந்து. ஏன்னா சந்திரன் தான் பாதிக்கப்படுறாரு, உங்கள் ராசிநாதன் தான் அமாவாசையில் இதாகிறாரு. அதனால் வருகிற சனிக்கிழமை அமாவாசை கார்த்திகை 15 சூதக அமாவாசை, சூதகால அமாவாசை. சிவன் ஆலயத்துக்கு போய்ட்டு விளக்கு போட்டு வந்துருங்க. சிவசக்தியை கும்பிட்டு விளக்கு போட்டு வந்துட்டிங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஓகே நேயர்களே, மற்றபடி ராசியில் கிரக நிலையெல்லாம் நல்லா தான் இருக்குது. 3ஆம் இடத்துல கேது மிகச்சிறப்பாக இருக்கிறாரு. 5ஆம் இடத்துல புதன் வக்கரமாக இருக்கிறது நல்லது தான். சூரியன் இருக்கிறாரு. சூரியன் வந்து ராசிக்கு 2 கூடியவன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். பரவாயில்ல, மறையில தான் விட்டு கேந்திரத்தில் தான் இருக்கிறாரு. குடும்பத்தில் வந்து கொஞ்சம் பணப்பழக்கம் இருக்கும். ஆண்களோட ஆதிக்கம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற ஆண்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க, பதட்டப்படுவாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. இருந்த போதிலும் சிவராஜ யோகத்தில் சூரியன் இருக்கிறாரு. குரு பார்வையில் வைக்கிற குரு பார்வையில் சூரியன் இருக்கிறது மிகச்சிறப்பு தான், நல்லாயிருக்கும். குடும்பத்தில் ஆண்களோட ஆதிக்கம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 7ஆம் இடத்துல சுக்கிரன், 8ஆம் இடத்துல சனி பகவான். சனி பகவான் சுப வர்க்கம் தான் எடுத்திருக்கிறாரு. இருந்த இல்லை சுப தொடர்பு எடுக்கலை, அதனால கவனமாக இருக்கணும். 8ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால வண்டி வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருக்கணும். பிறர் விஷயத்துலையும் கவனமாக இருங்க. பகையை வளர்த்துக்காதீங்க. சரி சரின்னு போங்க. தூர தேசத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. அது மாதிரி வெளிநாடு, வெளிமாநிலம், வெளிவட்டார பழக்க வழக்கில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வேலை விஷயமா கேம்ப் போகிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளியூர் வெளிமாநில தொடர்பில் இருக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் வந்து இன்னும் வந்து அவர் அஷ்டம சனியில் வந்து தான் இருக்கிறாரு. இருந்தபோதும் சுப வர்க்கம் எடுத்திருக்கிறாரு. சரியா? 27/12 வரைக்கும் சுப வர்க்கத்தில் தான் இருக்கிறாரு. அந்த அளவுக்கு செஸ்ஸு கொடுக்க மாட்டார். டிசம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் அந்த அளவுக்கு செஸ்ஸு கொடுக்க மாட்டார். கூடுதலாக சுக்கிரனும் போய் சேர்ந்துருவார். சரியா? சுக்கிரனும் வந்து வருகிற 25/12 போய் சேர்ந்துருவார். ஸோ சனி பகவானால் உங்களுக்கு மேக்சிமம் அந்த இது குறைஞ்சி போயிடும், செஸ்ஸு குறைஞ்சிரும். சனி பகவானோட செஸ்ஸு குறைஞ்சிருச்சுன்னா அவர் பார்க்கும் இடத்துல இருக்கிற பிரச்சனையெல்லாம் சார்ட் அவுட் ஆயிரும். அவர் எந்தெந்த இடத்த சார் பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு வந்து 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, அதுபோல் ராசிக்கு வந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு வந்து 9, 2, 5 பாக்கியஸ்தானம், தன குடும்பஸ்தானம், அதுக்கடுத்து வந்து அஞ்சாம் இடம் பஞ்சமஸ்தானம், இது எல்லாமே முக்கியமான ஸ்தானம் தான். ரெண்டு கோணத்தை பார்க்குறாரு, ஒரு வருமான ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ தகப்பன் வழியில் இருந்த பிரச்சனைகள், உங்களுக்கு கிடைக்காத வெற்றிகள், உங்களுக்கு கிடைக்காத சில அமைப்புகள்லாம் வலிமை உங்களுக்கு கிடைக்கும். சரியா? குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க தொடர்பில் இருக்கிறவங்களும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், கையில் காசு பணம் அதிகம் இருக்கும். அதனால் வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? ரெண்டாம் இடத்தை வந்து சனி பகவான் வந்து ஓரளவு சுபத்துவமாக தான் பார்க்குறாரு. ஒரு இன்முகம் இருக்கும், முகத்தில் ஒரு மலர்ச்சி இருக்கும். ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பூர்வ புண்ணிய சொத்துக்கள், தகப்பன் வழி சொத்துக்கள், தகப்பன் வழியில் நடக்கிற வம்பு வழக்கு கேஸ் எல்லாம் ஓரளவு நல்லபடியாக சார்ட் அவுட் ஆகி வெளியே வரும். ஓகே நேர்களே, இந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்குது. சனி பகவானும் தமக்கு நல்லது செய்கிறாரு. அஷ்டமச்சனியோட தாக்கம் குறையுது, கொஞ்சம் குறையுது. சரியா? மறைமுகமாக நல்ல பலன்களை தராரு, நேரடியாக கொடுக்கல. மறைமுகமாக அவர் வந்து கொஞ்சம் கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம் சொன்ன மாதிரி கெட்டவன் வந்து கெட்டு போகாமல் ஓரளவு தன்னோட கெடு பலன்களை குறைச்சிருக்கிறாரு. சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதாவது ஒரு மனிதன், நமக்கு ஆகாத மனிதன் கெட்டு போயிட்டானா அவனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்மளோட எதிரி பலம் இழந்துட்டானா நமக்கு வந்து தொந்தரவு செய்ய மாட்டான். அதே மாதிரி நமக்கு எதிரி நல்லவன் கூட சேர்ந்துட்டான், நமக்கு ஆகாதவன் வந்து ஒரு நல்ல ஆள், ஒரு மகான் கூடயோ ஒரு சுபர் கூடயோ ஒரு நல்ல மனுஷங்கிட்ட சேர்ந்துட்டானா அவன் நல்வழிப்படுத்தப்படுவான். அவர் சொல்வார், ஏப்பா போய் அவங்கள்ட்ட சண்டை போயிட்டு இருக்கிற, பிரச்சனை இல்லாமல் இருப்பா, பாவம் அவனே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், அவங்ககிட்ட வம்பு தும்பு வச்சுக்காத, கொஞ்சம் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அவனை கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி கவுன்சிலிங் பண்ணுவார். அதுபோக தான் இப்போ வந்து சுக்கிரன் வந்து சனி பகவானை கவுன்சிலிங் பண்ணுறதுனால சனி பகவானோட தாக்கம் குறையும். அவரோட தாக்கம் குறையிறதுனால அவர் பார்க்குற இடத்துல இருக்கிற பிரச்சனைகள்லாம் சார்ட் அவுட் ஆகும், ஓரளவு நிவர்த்தி ஆகும். இப்படி தான் பலன்கள் போகும். சரியா? அதான் முதல்ல சொன்னேன் நான், பாலைவனத்தில் இருக்கிறவனுக்கு ஒரு கிளாஸ் பால் குடித்த மாதிரி. ஏன்னா பாலைவனத்தில் போகிறவனுக்கு தண்ணியே முதல் கிடைக்காது, குடிக்க தண்ணியே கிடைக்காது. ஆனால் கடகராசிக்கு வந்து ஒரு கிளாஸ் பால் கிடச்சிருக்கு. நல்லபடியாக அருந்துங்க, நல்லபடியாக பலன் அடைங்க, நல்லா இருக்குது. சரியா? புத்தாண்டுக்கு முன்னாடி வருகிற 2025க்கு முன்னாடி இது ஒரு நல்ல நிகழ்வு நடக்கிறதுனால கடகராசிக்கு வந்து இறைவனுடைய கடைக்கன் பார்வை கிடச்சிருச்சு. அஷ்டமச்சனிலிருந்து வெளியே வரீங்க. அடுத்து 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 கொஞ்சம் நல்ல காரியங்கள் நடக்கும். தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். ஓகே, இப்போதைக்கு ராசியில் செவ்வாய் இருக்கிறாரு. முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை கும்பிடுங்க. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய் சனி முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. சரியா? ஆஞ்சநேயர் வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் பண்ணுங்க. கந்திஷ்டி கவசத்தை படிங்க, ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க, நல்லபடியாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் கடகராசினியர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.